தங்கங்களே, நாளை தலைவர்களாக போகும் மாணவர்களுக்கு வணக்கம். உங்கள் பகுதியில் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த கோரி மாநகராட்சி ஆணையருக்கு ஒரு விண்ணப்பம். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு கடிதம் எழுதிடலாமா? 10 மார்க்கு அப்படியே வாங்குகிறோம். டேட் போட்டுக்கோங்க, என்றைக்கு பரீட்சை எழுதுறீங்களோ அந்த டேட்டு. அடுத்து அனுப்புனர், ஊர் பொதுமக்கள், ராஜாஜி நகர், கோவை. உங்கள் கொஸ்டின் பேப்பர்லேயே கொடுத்துருந்தாங்கன்னா அந்த அட்ரஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்களாக ஒன்று போட்டுக்கோங்க. அடுத்து பெறுநர் திரு மாநகராட்சி ஆணையர் அவர்கள், கோவை. பொருள்: டெங்கு கொசு பரவாமல் தடுக்க வேண்டி விண்ணப்பம். மதிப்பிற்குரிய ஐயா, வணக்கம். எங்கள் பகுதியில் டெங்கு கொசுக்களால் டெங்கு காய்ச்சல் எண்ணிக்கை அதிகரிப்பால் பெரும்பாலான மக்கள் பாதிப்படைகின்றனர். மேலும் பரவாமல் இருக்க நீர் தேங்கியுள்ள இடங்களை சீர் செய்து கழிவு நீர் வடிதலை சரி செய்து தருவதன் மூலம் எங்கள் பகுதி டெங்கு கொசுக்கள் ஒழிக்கப்பட்டு சுகாதாரம் அடையும். விரைந்து மருந்து தெளிக்கும் பணியை மேற்கொண்டு டெங்கு கொசு பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி எங்கள் பகுதி மக்கள் சுகாதாரமான முறையில் வாழ வழி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசியாக ஒரு நன்றியை போட்டுருங்க. அடுத்து இப்படிக்கு ஊர் பொதுமக்கள், எந்த தெரு ராஜாஜி நகர் மேலே எழுதுனா அதே எழுதிக்கோங்க. அப்புறம் ஊரில் இருக்கவங்க ஒரு 4-5 பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பேரெல்லாம் போட்டுக்கலாம். மேலும் பல கடிதங்களுக்கும் தமிழ் பாடங்களுக்கும் தமிழ்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.